திருச்சியில் நடைபெற்ற கூட்டம் ஒன்றில் பேசிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், திண்டுக்கல் சீனிவாசன் சொல்கிறார், அதிமுக கூட்டணிக்கு வாங்க என்றால் ஒருத்தன் நூறு கோடி கேட்கிறான், ஒருத்தன் இருபது சீட்டு கேட்கிறான் என்கிறார். இந்த மாதிரி கேவலமான அவலமான நிலை எந்த கட்சிக்காவது வந்திருக்கா? ஆனால் நம்முடைய கூட்டணி வெற்றி கூட்டணி. திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி தொடர்ந்து ஏழு தேர்தலில் வெற்றி பெற்று வருகிறது. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலிலும் இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெற அனைவரும் பாடுபட வேண்டும் என்று தெரிவித்திருந்தார். இதற்கு உதயநிதி ஸ்டாலினுக்கு பதிலடி கொடுத்து பாஜக மாநில துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், கூட்டணிக்கு வந்த கட்சிகளுக்கு இரண்டு சீட்டுக்கு பதினைந்து கோடி, இரண்டு சீட்டுக்கு பத்து கோடி கொடுத்து கேவலமான அவலமான தரங்கெட்ட நிலை திமுகவை தவிர எந்த கட்சிக்காவது வந்திருக்கா என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.